ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
நாளும் மிகுத்த கசிவாகி, நாளும் மிகுத்த கசிவாகி, ஞான நிறுத்தமதை நாடும், ஞான நிறுத்தமதை நாடும், ஏழை தனக்கும் அனுபூதி, ஏழை தனக்கும் அனுபூதி, ராசி தழைக்க அருள்வாயே, ராசி தழைக்க அருள்வாயே. பூளை எருக்கும் மதிநாக, பூளை எருக்கும் மதிநாக, பூணரளித்த சிறியோனே, பூணரளித்த சிறியோனே, வேலை தனக்கும் சிதமாக, வேலை தனக்கும் சிதமாக, வேழம் அழைத்த பெருமாளே, வேழம் அழைத்த பெருமாளே, ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே.
பாடல் எண் 1030. நாளு மிகுத்த கசிவாகி. பொது திருப்புகழ். நாளும் மிகுத்த கசிவாகி, தினம்தோறும் மிக்க அன்பு ஊறி கசிந்த நெகிழ்ந்த உள்ளத்தினவனாய், ஞான நிருத்தம் அதே நாடும் உனது ஞான நடன கோலத்தை காண விரும்புகின்ற ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்கு அருள்வாயி. எளியனாகிய எனக்கும் அனுபவ ஞானம் என்னும் பாக்கிய பொருத்தம் பெருகி விளங்க அருள் புரிவாயாக. பூளை எருக்கு மதி நாக பூணரளித்த சிறியோனே. பூளைப்பூ, எருக்கு, மதி நிலவு, நாகம் பாம்பு இவைகளை பூணர் அளித்த சிறியோனே, பூண்டுள்ள பெருமான் ஈன்றருளிய குழந்தையே, வேளை தனக்கு உச்சிதமாக வேழமழைத்த பெருமாளே, உனக்கு வேண்டியிருந்த சமயத்துக்கு தக்கபடி தகுதியாக சமயோஜிதமாக யானையை கணேசரை வரவழைத்த பெருமாளே, அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. பாடல் எண் 1030. நாளு மிகுத்த கசிவாகி. பொது திருப்புகழ். நாளும் மிகுத்த கசிவாகி, தினம்தோறும் மிக்க அன்பு ஊறி கசிந்த நெகிழ்ந்த உள்ளத்தினவனாய், ஞான நிருத்தம் அதே நாடும் உனது ஞான நடன கோலத்தை காண விரும்புகின்ற ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்கு அருள்வாயே. எளியனாகிய எனக்கும் அனுபவ ஞானம் என்னும் பாக்கிய பொருத்தம் பெருகி விளங்க அருள் புரிவாயாக.
பூளை எருக்கு மதி நாக பூணரளித்த சிறியோனே. பூளைப்பூ, எருக்கு, மதி நிலவு, நாகம் பாம்பு இவைகளை பூணர் அளித்த சிறியோனே பூண்டுள்ள பெருமான் ஈன்றருளிய குழந்தையே, வேளை தனக்கு உச்சிதமாக வேழமழைத்த பெருமாளே, உனக்கு வேண்டியிருந்த சமயத்துக்கு தக்கபடி தகுதியாக சமயோஜிதமாக யானையை கணேசரை வரவழைத்த பெருமாளே, அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே.